Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, எந்த வீராப்பும் உனக்கு தேவையில்லை. எந்த தோல்வியும் உன்னை அண்டாது. ஏன் கவலைப்படுகிறாய்? நீ வீராப்பாக இருந்து என்ன சாதித்தாய்? ஒன்றுமில்லை. நீ தேவையில்லாமல் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உனக்காக அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? கவலைகளை சுமந்து சுமந்து உன் வாழ்க்கை வீண் போனதுதான் மிச்சம். வேறு என்னத்தை கண்டாய்? ஒன்றுமில்லை. நீ கவலைகளை சுமப்பதை உனக்கு வாடிக்கையாக ஆகிவிட்டது. அதை விட்டுவிடு. தேவையில்லாத சிந்தனைக்குள் போகாதே. யாராவது ஏதாவது சொன்னால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. யார் சொல்வதும் உனக்கு வந்து சேரப்போவதில்லை. யாரும் உன்னை வந்து காப்பாற்றப் போவதில்லை. யாரும் உனக்கு எதையும் கொடுத்து உதவப் போவதில்லை. ஏனென்றால் நீ மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் உன்னை தூற்றி காற்றில் விடும் பொழுது உனக்கு மனம் வருத்தமாக தான் இருக்கும். அதையெல்லாம் வாங்கிக் கொள்ளாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். அவர்கள் எந்த சூழ்நிலையாகட்டும் உன்னை தூற்றுவதிலேயே இருக்கும் பொழுது அதே சூழ்நிலையிலிருந்து நான் காப்பாற்றுகிறேன் என்று சொல்கிறேன். அது போதாதா உனக்கு? மனக்கவலைகளையும் மனபாரங்களையும் மன சுமைகளையும் எங்காவது இறக்கி வை. உனக்கு நல்லதே நடக்கும் என்று நான் சொல்கிறேன். தற்காலிகமாக நடக்கும் அனைத்தையும் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு தேவையில்லாத சிந்தனைக்குள் போய் உன்னை நீ வாட்டி வதைத்துக் கொள்கிறாய். மிகவும் வருத்தமாக இருக்கிறதம்மா உன் வாழ்க்கையை நினைத்து. சிரமப்படாதே. உன் சிரமங்கள் அனைத்தையும் சுமக்க நான் இருக்கிறேன். உன்மேல் இருக்கும் அனைத்து சுமைகளையும் சுமப்பதற்கு நான் இருக்கிறேன். தேவையில்லாமல் உன் வாழ்க்கையை நீ சிதைத்து கொள்ளாதே. உனக்கு சிறந்த சிறந்த உதவியாகவும் சிறந்த அன்பான தாயாகவும் நான் இருப்பேன். நீ ஏன் வருத்தப்பட வேண்டும்? உன்னுடைய சுமைகளானது மிகவும் பாரமாக இருக்கிறது என்று நீ நினைத்தால் என்மேல் இறக்கி வை. உனது சுமையை சுமப்பதற்காக நான் இருக்கிறேன். சிறிதும் கலங்காதே. மற்றவர் பேசும் பேச்சுகளையும் ஏச்சுகளையும் நீ காதில் வாங்கி கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை தடமானது மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் முயற்சியானது மிகவும் சீரழிந்துவிடும். இதையெல்லாம் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தெரியும் நீ எப்பேற்பட்டவள் என்று. உனக்கு தெரியும் என்ன சிந்தித்தாய் என்று. உனக்கு தெரியும் எப்படி அவர்களை எல்லாம் வாழ வைக்க வேண்டும் என்று யோசித்தாய் என்று. ஏன் பிறகு நீ தேவையில்லாமல் அவர்கள் பேசும் அனைத்தையும் காதில் வாங்கி கொள்கிறாய்? கஷ்டமாக தான் இருக்கும். செய்யாத ஒன்றை செய்ததாக சொல்லி, பேசாத ஒன்றை பேசியதாக சொல்லி நீ அழிந்து போக வேண்டும் என்று நினைத்தவர்களை மிகவும் பார்ப்பதற்கே மனக்கவலையாக தான் இருக்கும். தேவையில்லாமல் நீ சிந்திக்க வேண்டாம், அழுவ வேண்டாம். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை என்றுமே நீ மறக்க வேண்டாம். உனக்கு என்றுமே துணையிருந்து நீ எண்ணத்தால் எப்படிப்பட்டவள் என்று உன் பக்கத்தில் இருந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர்களுக்கு என்ன தெரியும் உன் மனதின் ஆழத்தை பற்றி? அவர்கள் உன்னை மேம்போக்காக பார்க்கிறார்கள், உன்னை தேவையில்லாத ஒரு பொருளாக பார்க்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் உன்னை மதித்து எப்படி நல்ல விஷயங்களை சொல்வார்கள்? உன்மேல் ஏச்சையும் பேச்சையும் அள்ளி இறைப்பார்கள். அவர்களுக்கு அது வழக்கமாகிவிட்டது. அதையெல்லாம் நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. ஏதோ கூட பிறந்து விட்டோம், தெரிந்தவர்கள் என்ற எண்ணத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிரு. அப்படி வாழ ஆரம்பித்து விட்டால் உனக்கு பாரங்கள் குறைய ஆரம்பித்துவிடும். ஏனென்றால் நீ செய்த உதவிகளை தானே அவர்கள் மறந்தார்கள். நீ எந்த துரோகத்தையும் அவர்களுக்கு செய்யவில்லையே. அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் சூழ்நிலை சரியில்லாமல் நின்ற பொழுது எப்படியெல்லாம் உதவி செய்ய வேண்டுமோ அப்படியெல்லாம் உதவி செய்து அவர்கள் வாழ்க்கையை வளமாக்குவதற்காக எந்தெந்த போராட்டங்களை எல்லாம் செய்ய வேண்டுமோ அப்படியெல்லாம் நீ செய்து கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாமல் அவர்களுக்கு துரோகம் செய்தவன் கலங்குவது போல் கலங்குகிறாய்? நீ எந்த சூழ்நிலையிலும் எனக்கு தெரியும், இந்த வாராகி அறிவேன். நீ எந்த சூழ்நிலையிலும் கூட அவர்கள் வீணாக வேண்டும், அவர்கள் வாழ்க்கை சிதைய வேண்டும் என்று ஒரு கணமும் நினைத்ததில்லை. ஒன்று தெரிந்து கொள், மனதுக்குள் போய் பார்க்கக்கூடிய சக்தி இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு. ஒவ்வொரு மனதில் உள்ள தவறுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டுதான் இறைவன் மறு கர்மாவுக்கு தண்டனை கொடுக்கிறான். அவர்கள் மூலம் யார் யார் அழுதார்கள், யார் யார் சிரித்தார்கள், நன்மை என்ன தீமை என்ன, எண்ணத்தால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றெல்லாம் சிந்தித்து பார்த்துதான் அவன் தண்டனைகளை கொடுக்க ஆரம்பிக்கிறான். மறு ஜென்மத்துக்கான அந்த ஜாதகத்தின் அமைப்பை அவர்களே இந்த ஜென்மத்தில் உருவாக்கி கொள்கிறார்கள். அதுதான் உண்மை. அதை விட்டுவிட்டு இறைவன் கண்டுபிடித்த அந்த செயலை அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் சொல்லும் தேவையில்லாத வார்த்தைகளை நீ காதில் வாங்கி கொள்ளாதே. இந்த வாராகிக்கு தெரியும் உன்னுடைய எண்ணமானது நீ எப்படிப்பட்டவள் என்று. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேவையில்லாமல் சொல்லும் அந்த வார்த்தைகளை மனதில் வாங்கி கொள்ளாதே. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை என்றுமே நீ மறந்து விடாதே. உனக்கு தேவை என்னவோ அதை நான் தருவேன். உன்னுடைய தேவைகள் எதுவோ அதை நான் பூர்த்தி செய்வேன். உனக்கு அனைத்தையும் தந்து சந்தோஷப்படுத்தும் நிலையில் நான் இருக்கிறேன். நீ கேட்டு எதை வேண்டுமானாலும் என்னிடம் இருந்து பெற்றுக்கொள். உனக்கு நான் செய்ய தயாராக இருக்கும் பொழுது உனக்கு வேறு யார் செய்தாலும் அது உன்னை வந்து சேராது.
உனக்கு அனைத்தையும் தருவதற்காக இந்த வாராகி துடித்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய மனபாரங்களை என்னிடம் இறக்கி வைத்துவிடு. உனக்கு மனசுமையா இறக்கி வைக்க வேண்டும் என்று நினைத்தால் நான் சுமைக்கல்லாக இருந்து உன்னை தாங்குவேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன்னுடைய சுமை தாங்கியே நான் என்று நீ நினைத்துக்கொள். இதைவிட உனக்கு சொல்ல எனக்கு வார்த்தைகள் தெரியவில்லை. எப்படியெல்லாம் உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று இந்த வாராகி நினைத்திருக்கிறேன். இந்த வாராகியின் முடிவு என்றுமே மாறாது. மனிதர்கள் சொல்லும் தேவையில்லாத வார்த்தைகளுக்குள் நீ சென்றுவிட்டால் உன்னுடைய நிலையை நீயே மறந்து விடுவாய். பிறகு நீயும் வார்த்தைகளை தேவையில்லாமல் விட்டு விடுவாய். அவர்கள் செய்யும் பாவ கர்மாக்களை நீ சுமக்க வேண்டாம். எந்த வார்த்தை உனக்கு தேவையோ அந்த வார்த்தைகளை மட்டும் நீ எடுத்துக்கொள். எந்த வார்த்தை தேவையில்லையோ அதை நீ எடுத்துக்கொள்ளாதே. அது தேவையில்லாத பொருள் என்று உதாசீனப்படுத்திவிடு. சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். அவர்கள் வாயை நாம் மூட முடியாது. பேசுவது உண்மை இல்லை என்று அவர்களுக்கு தெரியாமலா இருக்கும்? அப்படி என்ன ஜென்மங்கள் என்று நீ நினைக்காதே. அதேபோல் ஜென்மமெல்லாம் அப்படிதான் பேசும். பேசுவது உண்மை இல்லை என்று தெரிந்தால் கூட இட்டுக்கட்டி பேசுவதுதான் அவர்கள் வாழ்க்கை. அதையெல்லாம் நீ காதில் வாங்கி கொண்டால் தேவையில்லாத குழப்பத்திற்கு ஆளாகுவாய். உன்னுடைய நிலையிலிருந்து நீயும் மாறுவாய். அதுதான் நானும் திரும்ப சொல்கிறேன். உனக்கு பாவக்கர்மா தேவையில்லை. சொல்பவர்கள் சொல்லட்டும், பேசுபவர்கள் பேசட்டும். அவர்கள் சுமக்க வேண்டிய நேரம் சுமக்கிறார்கள். இதையெல்லாம் எடுத்து செல்ல வேண்டிய நேரம் அவர்கள் எடுத்து செல்கிறார்கள். உன்னுடைய மன கவலையானதோ உன்னுடைய கண்ணில் வரும் கண்ணீரானதோ அவர்களை போய் சேர்ந்துவிடும். அதனால் நீ வருத்தப்படாதே. அவர்கள் பாவத்தை சுமக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய நிலை தவறாமல் நீ நீயாக இருந்து கொள். உனக்கு இந்த வாராகி என்றுமே உதவி செய்து உன்னை காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.